Not ordinary prayer. Not ordinary prayer. சாதாரண ஜெபம் இல்ல சிஸ்டர், சாதாரண ஜெபம் இல்லம்மா, போராடி ஜெபிக்கிற ஜெபம். Prayer is not a word. வார்த்தையில் வருகிற ஜெபங்கள் அல்ல, கண்ணீரில் வருகிற ஜெபங்கள். சும்மா அப்படியே முழங்கால் போட்டு, அன்புள்ள ஏசப்பா ஆண்டவரே என் பிள்ளைக்கு ஒரு அற்புதத்தை செய்யுங்க ஆண்டவரே, அப்படி ஜெபிக்கிற ஜெபம் இல்ல, இருதயம் உடைஞ்சு ஜெபிக்கிற ஜெபம், இருதயத்தை கிழிச்சு ஜெபிக்கிற ஜெபம், வைத்த காய போட்டு ஜெபிக்கிற ஜெபம், போராடி ஜெபிக்கிற ஜெபம். சபையே, சபையே, ஆண்டவர் அப்படி ஜெபம் பண்ணாரு. கெத்செமனே தோட்டத்திலே மரணத்துக்கு ஏதுவான வியாகுலப்படும் பொழுது அவர் வேர்வை ரத்தத்தின் பெருந்துளிகளாய் விழுந்தது போல. அப்பா, எத்தனை பேருக்கு அப்படி ஒரு ஆசை இருக்கு, எனக்குள்ள அப்படி ஒரு ஜெப ஆவி வேணும் ஆண்டவரே. அப்படி ஆவி வேணும்ன்றவங்க ரெண்டு கையை உயர்த்தி கேளுங்க பாப்பா. ஆண்டவரே, ரெண்டு கையை உயர்த்தி, பா இரவெல்லாம் ஜெபித்த என்னேசரேவும் இதயத்தின் பாரம் என்னிலும் தான். நீங்க கேளுங்க, நீங்க கேளுங்க, ஒரு ஜெபமா பாடுங்க, ஒரு ஜெபமா பாடுங்க, ஒரு ஜெபமா பாடுங்க. இரவெல்லாம் ஜெபித்த என்னேசரேவும் இதயத்தின் பாரம் என்னிலும் தாரும், பொறுமையுடன் காத்திருந்தே. எப்படி ஜெபிக்கணுமா? பொறுமையுடன் காத்திருந்தே. அடுத்த வரி, அடுத்த வரி. போராடி ஜெபித்திடவே ஜெபமே என் வாழ்வின் செயலாக மாற ஜெப ஆவியால் என்னை நிரப்பிடுவே. ஜெபமின்றியே ஜெயமில்லையே, ஜெபமின்றியே ஜெயமில்லையே, ஜெப சிந்தை என்னில் தாருமே என் தேவா.